Monthly two times sir. Night ஏழு மணிக்கு சாப்பிட்டேன்னா அடுத்த நாள் நைட்டு ஏழு மணிக்கு தான் சாப்பிடுவேன் சார். நான் வாட்டர் கூட குடிக்க மாட்டேன் சார்.
இது பேர் ஃபிட்னஸ் கிடையாது சார், இது பேர் மேட்னஸ்.
ஆனா நல்லா இருக்கிறவங்களே ஏன் நீங்க போய் இன்னும் வருத்தி நீங்க இன்னும் அந்த சிக்ஸ் பேக்ஸ் லெவலுக்கு கொண்டு போறீங்க? அதுக்கு ஃபிட்னஸ்னு பேரை வைக்காதீங்க தயவு செஞ்சு.
ஃபாஸ்டிங்ல இருந்து மாத்திரை போட்டு மருந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப நார்மல் லெவலுக்கு கீழே குறைஞ்சிருச்சுன்னா that is life threatening for him.
ஒரு பக்கம் முழுக்க விதவிதமான டயட்டை கடைபிடித்துக் கொண்டு இருக்கிறவர்கள், இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க டாக்டர்ஸ்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இவ்வளவு டாக்டர்ஸ் அட்ட டயத்துல வெவ்வேறு துறை சார்ந்தவர்கள் வந்திருக்கீங்க. இங்க விதவிதமான டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க. கேஸ்ட்ரோஎன்டாலஜிஸ்ட் இருக்காங்க, பல்மனாலஜிஸ்ட் இருக்காங்க, நியூராலஜிஸ்ட் இருக்காங்க, கார்டியாலஜிஸ்ட் இருக்காங்க, ஆர்த்தோ இருக்காங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நான் வந்து ஒரு பல்மனாலஜிஸ்ட் சார். லங்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹெல்த்தியா இருக்குன்னு நீங்க செக் பண்ணணும்னா சிம்பிளா ரெண்டே ரெண்டு விஷயம்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இப்போ இந்த டிஸ்டன்ஸ்ல இருந்தாலே போதும், ஓகேங்களா? இப்போ இங்க இருந்து ஊதுறேன். அம்மா, வயசான அம்மாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பங்கரையில சமைக்கும் போது அந்த புகைங்கெல்லாம் அதிகமாக படுது. படும் போது அந்த நுரையீரல் சுருக்கு நோயின்னு உண்டாகுது.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
இப்ப டாக்டர் ஒண்ணு பண்ணாரு, நீங்க பண்ணக்கூடாது. என்னன்னா அவர் இங்கே இருந்து ஊதுங்கட்டு மூஞ்சியை கிட்ட கொண்டு போயிட்டார். அது செய்யக்கூடாது.
ஆ கொஞ்சம் ஆ, போதும் போதும், நல்லா ஊத்துங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
ஊ- ஊதுங்க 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 ஊதுங்க, அவ்வளோதான். இழுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபுல் ரிசர்வோட one two seven eight nine.
முடியல முடியல.
கையை டைட்டாக நம்மளை கிரிப்பாக பிடிக்க சொல்லுவோம். கீழே உட்காந்து ஸ்குவாட் பண்ணி எந்திரிச்சு நிற்க, கண்ணை மூடிட்டு நிற்க சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு ஏதாவது பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போது இந்த காலில் துதிக்கல் இப்படி நில்லுங்க சார், ஒரு டென் செகண்ட்ஸ்.
எட்டு ஒன்பது பத்து.
இந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நியூரலாஜிக்கலாக அவங்க நல்லா இருக்காங்க, பேலன்ஸ்டாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
நீ சொல்றத கேட்கும் போது கொட்டாவை விட்ட வாயில திருப்பதி லட்டு வந்து உண்டா மாதிரி அவ்வளவு தெம்பா இருக்கு.
எல்லா டாக்டர்ஸ்டையும் ஒரு ரெட் ஃபிளாக் கொடுத்துரும். நீங்க ஃபாலோ பண்ற ஒரு டயட் தப்பானதாக அவங்க பட்டுச்சுன்னா அவங்க அந்த ரெட் ஃபிளாகை தூக்கி காட்டுவாங்க. இது கஷ்டமான டயட் தான், ஆனாலும் நான் இருக்கேன். அது என்ன டயட்?
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
Monthly two times sir. Night ஏழு மணிக்கு சாப்பிட்டேன்னா அடுத்த நாள் நைட்டு ஏழு மணிக்கு தான் சாப்பிடுவேன் சார். நான் வாட்டர் கூட குடிக்க மாட்டேன் சார்.
இதுக்கு ரெட் ஃபிளாக் இருக்கா? Fifteen days twenty four hours தண்ணி கூட குடிக்காத ஒரு டயட், வெறும் ரெட் ஃபிளாக் தான் இருக்கு.
ஃபாஸ்டிங்ல இருந்து மாத்திரை போட்டு மருந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப நார்மல் லெவலுக்கு கீழே குறைஞ்சிருச்சுன்னா that is life threatening for him.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
Water water is essential thing. Daily நம்ம டயட்ல கண்டிப்பா கம்பல்சரி அட்மோஸ்ட் வாட்டர் தேவை.
Very interesting, but I don't care.
But ஆனா உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்குங்கிறாங்க. கொஞ்சம் இல்ல, ரொம்பவே ரிஸ்க்குங்கிறாங்க.
Okay, sir.
நீங்க பாத்துக்கோ.
நைட்டுக்கு வந்து one or two dosa or idli, one or two idli, அவ்வளோதான். மல்டிபிள் நட்ஸை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை வந்து ஒரு ஸ்மூதி மாதிரி போட்டு குடிச்சிருவேன். அதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டே.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கறாங்க.
சார், ஆக்சுவலி நான் வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் சர்ஜன் சார்.
இந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் அவங்க ஃபாஸ்டிங் பண்ணுறப்ப அஃப்கோர்ஸ் எல்லா நாளுமே கண்டினியூஸாக வந்து ஹைட்ரேட் பண்ண முடியுமானா முடியாது.
டெபினெட்லி டெபினெட்லி.
இந்த ஃபாஸ்டிங் வந்து வெளியிருந்து பார்க்குறப்போ வந்து நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலி இவங்க வெளியே இருக்க வெயிட்டை பார்க்குறாங்க, நாங்கள் வந்து அட்டாப்சி பண்ணுறப்ப ஆர்கன்ஸோட வெயிட்டை பார்க்குறோம். ரெண்டு மூணு கேசஸ் வந்து ரொம்ப ஃபிட்டாக அழகாக இருக்க கேர்ள்ஸே வந்து சடன் டெத்தில் இறந்து போய் வந்ததை நான் பார்த்துருக்கேன்.
ஆனா நல்லா இருக்கிறவங்களே ஏன் நீங்க போய் இன்னும் வருத்தி நீங்க இன்னும் அந்த சிக்ஸ் பேக்ஸ் லெவலுக்கு கொண்டு போறீங்க? அதுக்கு ஃபிட்னஸ்னு பேரை வைக்காதீங்க தயவு செஞ்சு. நீங்க வெயிட், அந்த அழகு, அந்த சிக்ஸ் பேக்ஸ் அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு இந்த மாதிரி போறதுன்றது எதுக்கு அப்படின்ற.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
மார்னிங் ஒரு ரெண்டு இட்லி அந்த மாதிரி சார். அதுக்கப்புறம் ஒரு அடுத்த ஒன் ஹவரில் நான் லஞ்ச் மீல்ஸ் கம்மியாக சாப்பிடுவேன். அப்புறம் அன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி நான் ஃபிட்டாக தான் சார் இருக்கேன். இன்னைக்கு டுவெண்ட்டி கேஜி ஒன் மந்த்தில் நான் குறைச்சேன் சார்.
இது பேர் ஃபிட்னஸ் கிடையாது சார், இது பேர் மேட்னஸ்.
சொன்னேன்.
ஒரு ஒரு ஒன் மந்த்ல குறைக்கிறாங்க அப்படின்றாங்களா, வெரி டேஞ்சரஸ். நான் எப்படியாவது ஒரு மாசத்துல பத்து கிலோ குறைக்கிறது அதுதான் அச்சீவ்மெண்ட் நினைச்சிட்டு இருக்காங்க sir. That is not an achievement, it is a disease.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
டயட்ஸாக நிறைய இருக்கு. குக் பண்ணாம தானே மனுஷன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சு. அப்போ அவங்களாம் ஆரோக்கியமாக தானே இருந்தான் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
Good question.
கீரைகள்லாம் எதுக்கு நல்லா பாயில் பண்ணி சாப்பிடணும்னு சொல்றோம்? Because அதில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கும்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.